அனைவருக்கும் வணக்கம். நான் அனந்தி ரமேஷ் பேசுகிறேன், tarot card reader, Reiki healer and numerologist. இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் நம்ம பார்த்துட்ருக்கிறது டேரட் ரீடிங்கோட Basic Course பார்த்துட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கார்டு என்னென்னா The High Priestess. இவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ராயல் கோர்ட், அதாவது ஒரு அரசவையில் இருக்க ப்ரீஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அறிவுரை சொல்கிற ப்ரீஸ்டோட ஒய்ஃப் அப்படின்னு கூட நம்ம இவங்கள சொல்லலாம். தி ஹை பிரிசனர் இவங்க. ஸோ இவங்களுக்கு என்ன மாதிரி எனர்ஜி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹையர் எனர்ஜி, நிறைய ஃபீமேல் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த பர்சனுக்கு. ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், வேர்ல்டை பற்றியான நாலேஜ், விஸ்டம், இது எல்லாமே இந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட இருக்குது. அதே மாதிரி வெரி பவர்ஃபுல்லான ஒரு தாட் ப்ராசஸ் இவங்கக்கிட்ட இருக்குது, ஒரு பாசிட்டிவான தாட் ப்ராசஸ் இருக்குது. இவங்க மற்றவங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக, பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்காங்க. கொடுக்குற கைடன்ஸ் இவங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்கிறதால எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வராமல் இருக்குது. அடுத்ததாக அதான் இந்த பர்டிகுலர் கார்டில் இருக்க எனர்ஜி என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்காக ஒரு கிளைண்ட் நம்ம கிட்ட பார்க்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்குன்ற போது நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் இதில் பர்டிகுலர் இந்த சுச்சுவேஷனுக்கு யார்கிட்ட போனால் அட்வைஸ் கரெக்டாக கிடைக்குமோ நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஒரு கவுன்சிலிங்கோ ஒரு ஒரு சின்ன ஒரு கோர்ஸோ எடுக்கிறது இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு வேவை காட்டும் அப்படின்னு நம்ம கைடன்ஸ் பண்ணலாம். சப்போஸ் நம்மளே அதில் எக்ஸலாக இருந்தால் அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு நம்மளே வந்து ஒரு கோச்சிங் மாதிரியோ ஒரு கவுன்சிலிங் மாதிரியோ ஒரு ஐடியாஸை ஷேர் பண்ணுற ஒரு திங்கை நம்மளே எடுத்துக்கலாம். இந்த பர்டிகுலர் கார்டில் இருக்க ரெண்டு சைடில் இருக்க பில்லர் என்ன சொல்லுதுன்னா, அவங்க ரொம்ப நெகட்டிவாகவும் இல்லை, ரொம்ப பாசிட்டிவாகவும் இல்லை, ரொம்ப வந்து பேலன்ஸ்டாக இருக்காங்க. She is very balance in her particular character or particular knowledge or anything. And அந்த கீழே இருக்க அந்த ஹாஃப் மூன் என்ன சொல்லுதுன்னா, இவங்க வந்து நேச்சர் கூட கனெக்டடாக இருக்காங்க. சைக்கிள், அதாவது ஒரு பர்டிகுலர் சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது. அவங்க மேலே இருக்க அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே என்ன சொல்லுது, ஒரு ஃபுல்ஃபில்னஸ்ஸு, ஒரு ஒரு அபண்டன்ஸு, ஒரு ஒரு அத்தாரிட்டி, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து இந்த கார்டு நம்மளுக்கு சொல்லுது. ஸோ இந்த எல்லாமே இந்த பர்டிகுலர் கார்டோட பேசிக் திங்ஸ். இந்த கார்டு என்ன சொல்லுது, டூ நம்பரில் இருக்குது, என்ன நம்பர் டூ. ஸோ டூ என்ன கனெக்ட் ஆகுது, மூணோட கனெக்ட் ஆகுது. ஸோ இந்த ப இந்த நம்பர் என்ன சொல்லுது, இமோஷ்னலாக நம்ம பேலன்ஸ்டாக இருக்கணும், ஓவர் எக்ஸைட் ஆகக்கூடாது, எதுக்கும் ஓவர் இமோஷ்னல் ஆகி அந்த சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுற அளவுக்காச்சும் நம்மளுடைய இமோஷ்னலாக பேலன்ஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நம்பர் டூ சொல்லுது. So this are the basic things இந்த இன் this card. இதுக்கப்புறமா வரக்கூடிய பதிவுகளில் நான் வெவ்வேறு கார்டை பற்றி தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த கார்டோட அடுத்த பதிவில் உங்களை எல்லோரையும் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.